இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து இருபது வருஷத்தில் வந்து அஞ்சு கோடி, இருபது கோடி, பத்து கோடிலாம் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கோ உங்கள் நெக்ஸ்ட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு two one or two lakhs போட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் உங்களால் கோடி கணக்கில் சம்பாதிக்க முடியும். ஷா இதுவும் பாசிவ் இன்கம் தான். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் உங்ககிட்ட ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி வேணும்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் வச்சு பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கண்டிப்பாக கோடி கணக்கில் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது பெஸ்ட்டு கம்பேர்ட் டு trading. இந்த stock market டை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட பணம் இருக்கு இல்லைன்னாலும் உங்களால் பத்தாயிரரூபா வச்சு ட்ரேட் பண்ண முடியும், அஞ்சாயிரரூபா வச்சு ட்ரேட் பண்ண முடியும். லாஸ் வந்துச்சுன்னா கடன் வாங்கி தான் கொடுக்கணும். ஒன்றுமே தெரியாமல் trading னு வந்து டென் ஃபிஃப்டீன் லேக்ஸ் லூஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. வீட்டுக்கு தெரியாமல் ட்ரேட் பண்ணி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அந்த எண்ணிக்கை ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ நீங்கள் ஆசைப்பட்டு உங்களுக்கு இன்னொன்று இது லாஸ் ஆன பிறகு யார்கிட்டையும் போய் சொல்லவும் மாட்டாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ஒரு த்ரீ பர்சன்ட் டூ பர்சன்ட் கொடுக்கறதுக்கு பதில் உங்களோட மொத்த பணத்தையும் இழக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
செபி ஏன் இதை வந்து முழுவதுமாக நீக்கக்கூடாது? ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பற்றி செபி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ninety one point one individual traders percentage of ninety one point one percentage individual traders வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு செவன்ட்டி த்ரீ லேக் ட்ரேடர்ஸ் வந்து அவங்களுடைய பணத்தை இழக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸுன்றது ஏன் வந்து stock market டை பொறுத்தவரையில் ஒரு பெரிய ஒரு லாஸ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது சார்?
ஏன்னா இது வந்து ஆக்சுவல் பிஸ்னஸ்னாலே பார்த்தீங்கன்னா இப்போ stock market னாலே ஆக்சுவல் business தான். இப்போ business வளர்ந்தால் மட்டும்தான் ஸ்டாக்ஸ் ஏற போகுது. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா stock market டில் லாஸஸ் வராது. அதையும் தாண்டி இது derivative trading, futures and options. அதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கி விற்கிறத விட அந்த ஸ்டாக் வந்து இப்போ நூறுரூபா இருக்குது, அது வந்து ஃப்யூச்சரில் நூற்றம்பது ரூபா போகும், இல்லை அடுத்த ஆறு மாதத்தில் இரநூறுபா போகும்னு சொல்லி ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இதுதான் இது கேம்லிங்னு சொல்லலாம். இது இங்கேருந்து இங்கே போகும் அப்படின்னு நம்ம சொல்லி விளையாட்டுத்தனமாக பேசுகிறது இது டெரிவேட்டிவ் trading னு சொல்கிற ரீசன் என்னென்னா, அடியில் ஒரு business இருக்குது, அந்த பிஸ்னஸை நான் வந்து கேம்பிள் பண்ணுறேன், இது வந்து நூற்றம்பது ரூபா போகும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போவே சொல்லிடுறேன். அது அடுத்த மாதம் போச்சுன்னா எனக்கு ப்ராஃபிட், இல்லைன்னா லாஸ்.
சார், இப்போ stock market டை பொறுத்தவரையில் intraday trading, swing trading, long term trading அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸுன்றதையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது வந்து ஒரே டேர்மாக ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா என்ன?
ஒரு ஸ்டாக்கை வாங்கி டெலிவரி எடுத்தால் நான் அடுத்த நாள் விற்கலாம், இல்லை ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து விற்கலாம். இது டெலிவரி. ஸோ வாங்கி விற்கிறதுக்கு ஒரு பணம் வாங்கி விற்கிற மாதிரி வாங்கி நான் ஒரு பொருளை வாங்கிட்டேன், ஒரு கம்பெனி வாங்கிட்டேன், விற்கிறேன். இன்னொன்று இன்ட்ராடே, நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கிறேன், மூணு மணிக்கு நம்ம விற்கக்கூடாதுன்னு நினச்சாலும் தானாகவே சிஸ்டம் ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடும், விற்றுரும். இது வந்து இன்ட்ராடே trading. ஒரு ஸ்டாக்கை அன்னைக்குள்ளேயே வாங்கி விற்கிறது தான் இன்ட்ராடே trading. டெரிவேட்டிவ் trading னு மற்ற எல்லாத்தையும் சொல்லுவாங்க. டெரிவேட்டிவ் trading இல் இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ், ஃபியூச்சர்ஸ் தனி trading, ஆப்ஷன்ஸ் தனி trading. ஃபியூச்சர்ஸ்னால் இன்றைக்கி இருக்கிற பொருள், ஒரு பெட்ரோலை ஒரு அண்டர்லைங் அசட்டை டெரிவேட்டிவாக யூஸ் பண்ணி அதை தான் டெரிவேட்டிவ் trading சொல்கிறோம். ஒரு அசட் கிளாஸ்ன்றது இப்போ இந்த பெட்ரோலு, கோல்டு, ஸ்டாக்ஸு ஏதோ ஒன்று, இதுதான் அசட்டு சொல்கிறோம். இதை வச்சுக்கிட்டு இது ஃப்யூச்சரில் இவ்வளோ இவ்வளோ போகும் அப்படின்னு சொல்கிறது. இது ரிஸ்க்கு ஜாஸ்தி, ரிட்டர்ன் ஜாஸ்தி. அதுதான் மக்களுக்கு வந்து இது மேலே ஒரு மோகம் வர்றதுக்கான ப்ரைமரி ரீசன். ஏன்னா நான் நூறுரூபா போட்டு ஐநூறுரூபா எடுக்க முடியுமா? இது நூறுரூபா கணக்கில் சொல்கிறேன். பட் கையில் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருக்குது. இதை வச்சுட்டு நான் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் ட்ரேட் பண்ண முடியும். அப்போ ப்ராஃபிட் வந்தாலும் எனக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரே நாள், லாஸ் வந்தாலும் ஒரே நாள். ஸோ இருக்கிற அந்த பத்தாயிரத்தை ஒரே நாளில் இழக்கவும் முடியும், அதை டபுளாக எடுக்கவும் முடியும். இதுதான் இதில் இருக்க லாபம். ஆப்ஷன்ஸு, ஃப்யூச்சர்ஸ். இது ஆப்ஷன்ஸ் என்னென்னா, இது நான் ஃப்யூச்சரில் இந்த ஆப் இந்த ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாமா வேணாமான்றதை நான் முடிவு பண்ணுவேன். அதுதான் ஆப்ஷன்ஸ். ஸோ அதனால் ஆப்ஷன்ஸில் கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மி, பட் ஆனால் அதே அளவுக்கு லாஸஸும் ப்ராஃபிட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் லேக் ட்ரேடர்ஸ் வந்து இருபத்தி எட்டு லட்சத்துக்கிட்ட இழந்திருக்காங்க அப்படின்னு செபியோட ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அங்கே வந்து ஒரு ரிஸ்க் இருக்குது. அந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸு ரெண்டில் எது பண்ணாலுமே வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் கூட மக்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு என்ன காரணம்?
Number one reason passive income. இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோவிட் வந்த பிறகு நிறைய பேர் வீட்டில் சும்மா இருக்கும், ஏதாவது பணம் பண்ண முடியுமா, இல்லை ப வேலை போயிடுச்சு பணம் பண்ண முடியுமா, இல்லை business வந்து அடுத்து எப்போ திருப்பி ரீஓப்பன் பண்ணுவோம், இல்லை கடை ஓப்பன் பண்ணுவோம். வேலை ஐடியில் இருக்கவங்க மட்டும்தான் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ண, மற்ற எல்லாருக்குமே வந்து வீட்டில் சும்மா இருந்தாங்க. ஸோ அந்த டைம் லைனில் என்னால் இப்போ டைமை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியுமான்னு நினச்சி எஃப்என்டோ trading வந்தாங்க, பாசிவ் இன்கம் பண்ண முடியும். ஆனால் ஆறே மாதத்தில் எல்லாம் ரீஓப்பன் ஆச்சு. ஒரு ஒன் இயரில் ஃபுல் ஃபுல்லாகவே எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும் ஒர்க்கு. அப்போது அவங்களுக்கு டைம் கிடையாது. அந்த சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயரில் லாஸ் ஆனவங்களும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக யாரெல்லாம் வேலைக்கு போனாங்களோ அந்த அந்த எஃப்என்டோ ட்ரேடிங்லேருந்தோ இல்லை ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. ரிமைனிங் மக்கள் வந்து இந்த ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூப்பில் வந்து என்ன நான் ட்ரேடர், நான் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிட்டேன் அப்படின்னு ரெகுலராக போஸ்ட் பண்ணுறவங்களாம் பார்த்து சரி நம்மளாலையும் பண்ண முடியும். அண்ட் இந்த கான்செப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டைஸ் கான்செப்ட். சின்ன வயசுலேருந்து எல்கேஜி டு டுவெல்த்து காலேஜ் படிக்கிற மாதிரி இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் எஃப்என்டோ ட்ரேடிங்னா இதுதான் தியரி. இதை அப்ளை பண்ணி ப்ராக்டிக்கலாக என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா, எனக்குன்னு ஒரு ஃபார்முலாவை க்ரியேட் பண்ண முடியுமானா இதை இதை வந்து ஃபுல் டைமாக உட்காந்து நான் டெய்லி ட்ரேட் பண்ணி. அண்ட் அகைன் இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ட்ரேடிங்காக இருந்தாலும் எல்லா நாளும் பண்ண முடியாது. ஒரு ஜென்யூன் ட்ரேடர் யாராக இருந்தாலும் தான் சொல்லுவாங்க, இந்த இந்த வாலட்டைல் மார்க்கெட்டு, சைட்வேஸ் மார்க்கெட் சொல்லுவாங்க. சைட்வேஸ் மார்க்கெட்டில் நான் ட்ரேட் பண்ண மாட்டேன், ஏன்னா எப்படி போகும்னு தெரியாது. இன்றைக்கி எனக்கு ட்ரேட் பண்ண முடியும் தோணுனா மட்டும்தான் நான் ட்ரேட் பண்ணுவேன், இல்லைனா நான் அன்றைக்கி விட்டுருவேன், ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணிவிட்டு விட்டுருவேன். பட் நிறைய பேர் பண்ணுற தப்பு, எல்லா நாளும் இன்றைக்கி லாஸ் ஆயிடுச்சு, எல்லா நாளும் எல்லா நாளும் அதை விட்ட காசை பிடிக்கிறேன், இல்லை இன்றைக்கி ப்ராஃபிட் பார்த்தாச்சு, இல்லை நான் அடுத்த நாள் ப்ராஃபிட் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல நான் ட்ரேட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இந்த மென்டாலிட்டி இருக்கிறதுனால மட்டும்தான் எல்லாம் லாஸ் பண்ணுறாங்க. ஒன்று பாசிவ் இன்கம் வேணும், இன்னொன்று டெய்லி எக்ஸ்ட்ரா பணம் கிடச்சதுன்னா ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஆசையில் தான் எல்லாருமே பண்ணுறாங்க, லாஸ் பண்ணுறாங்க.
ஒரு புரிதலுக்காக கேட்குறேன் சார், இப்போ ஜென்ரலாக வந்து இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பெரிய பணத்தை கட்டி ட்ரேட் பண்ணுறாங்களா இல்லை வந்து சின்ன அமௌண்ட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க?
சின்ன அமௌண்ட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆவரேஜ் லாஸ் பார்த்தீங்கன்னா one lakh to two lakhs தான் செபி சொல்கிறாங்க. ஸோ நான் கிட்டத்தட்ட ninety percent of the traders வந்து லாஸ் பண்ண அமௌண்ட் ஒன்றே கால் லட்சம். அது மிஞ்சி போனால் ஒரு ஒன்றே ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னொன்று யாரெல்லாம் trading பண்ணுறாங்களோ ஒன்று வேலைக்கு போயிருக்கணும், இல்லை கையில் ஏதோ ஒரு பணம் வச்சுருக்கணும், இல்லை கிரெடிட் கார்டு வச்சுருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த விஷயங்களை வச்சுட்டு தான் மேக்ஸிமம் மக்கள் வந்து உள்ளே வராங்க. இப்போ யாரெல்லாம் இன்வெஸ்ட் பெரிய பெரிய பணம் வச்சுருக்கவங்க இல்லை பெரிய இன்கம் டேக்ஸில் நிறைய பணம் கட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் டைம் இருக்காது. அண்ட் அவங்களோட இன்கம்மை ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு லாஸ் ஆச்சுன்னா போதும், இதுக்கு மேலே நான் வரலன்னு விட்டுருவாங்க. இது எல்லாமே எனக்கு வந்து சைடு இன்கம் வந்தால் நல்லாயிருக்கும், இதை வந்து மேஜர் இன்கம்மாக. சில பேர்லாம் நமக்கு டூ இயர்ஸ் முன்னாடி நிறைய ஸ்கேம் கூட, ஐஎஃப்எஸ் ஸ்கேம்லாம் கூட நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா stock market யூஸ் பண்ணி என்கிட்ட பணம் கொடுத்துட்டு மாதத்துக்கு எட்டு பர்சன்ட் வருஷத்துக்கு டபுள் ஆகுன்ற பானி மாதிரிலாம் ஏமாற்றினாங்க. ஸோ இன்னமும் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி பெங்களூரில் கூட ஒரு கே ஆர்டிகல் மணி கண்ட்ரோலில் வந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து ஒரு நானூறு பேர் புகார் கொடுத்துருக்காங்க. இழந்தது வந்து கோடிக்கணக்கான பணம் பெங்களூரில் மட்டும் இது பண்ணது. ஸோ எல்லாருமே வந்து இது ஸ்கேமில் போயின்னு தெரியாமல் என் ஃப்ரெண்டு மூலமாக வந்துச்சு, நான் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், மாதம் எனக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் வருது, டூ பர்சன்ட் வருதுன்னு பணம் வாங்கிக்கிறோம். அது பணம் ஒரு ஒன் இயர் வந்தோடனே அடுத்த நெக்ஸ்ட் இயருக்கு இன்னும் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க. அந்த தேர்ட் இயர் ஃபோர்த் இயரில் தான் ஏமாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரியும் லாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. நானாக ட்ரேட் பண்ணி நானாக லாஸ் லூஸ் பண்ணுறேன்றவங்க வந்து இந்த மாதிரி செபியோட கணக்கில் வந்துடுவாங்க.
சார், இப்போ செபியோடைய ரிப்போர்ட் படி ninety one point one percentage of individual traders வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து எழுபத்தி மூணு லட்சம் பேர் வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மட்டுமே அவங்களுடைய பணத்தை இழந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் seven point two percentage of individuals வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ப்ராஃபிட்டை பொறுத்தவரையில் இப்போ ஒரு seven point one percentage of individuals வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எஃப்என்டோ பற்றி தெளிவான ஒரு புரிதல் இருக்கிறதுனால தானே பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரியான அந்த சக்ஸஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எஃப்என்டோ பண்ணுறதுக்கோ என்ன மாதிரியான அஸ்பெக்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது, என்ன மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது?
ஸோ கன்சிக்யூட்டிவாக இவங்க பண்ணியிருக்காங்கனாலும் அடுத்த வருஷம் இவங்க லாஸ் பண்ண மாட்டாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அண்ட் நிறைய பேர் வந்து ஆசையில் உள்ள வந்து இன்னும் கற்றுக்கிட்டு லாஸ் ஆனாலும் இன்னும் கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறாங்களா? ஒன்று இந்த செவன் பர்சன்ட்றது வந்து நூற்றில் நூற்றுக்கு ஏழு பேர் தான் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க. அதுதான் கணக்கு. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னா அதை இன்னும் அதிகப்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கலாம். பட் ஆனால் இந்த விஷயம் வந்து சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ். அண்டு trading-ஐ பொறுத்த வரைக்கும் பணம் கண்டிப்பாக வரும்னு யாரும் இல்லை. இப்போ காலேஜ் ஸ்கூல் வந்து ஒன் இயர் படிக்கிறோம், படித்து முடிச்சு நம்ம அடுத்த கிரேட் போயிடுவோன்ற நம்பிக்கையில் நைன்ட்டி நைன் பர்சன்ட் உள்ளே வராங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அது படிக்காமல் நிறைய ரீசன்ஸ். பட் இங்கே வந்து என்ன தான் கற்றுக்கிட்டு நாலேஜ் வைஸ் எல்லாருக்கும் சொல்கிறது சேம், பட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட். அந்த ப்ராக்டிஸ் பண்ணியும் உங்களுக்கு லாஸ் பண்ணுறது ப்ராஃபிட் பண்ணுறது ஏழு பர்சன்ட்னும் போது இது அதிகமாகுமானா பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா தியரட்டிக்கலாக படிக்கிறது ஒன்று, ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்ம மைண்டு கூட நம்ம விளையாடுறது. எனக்கு டூ பர்சன்ட் எனக்கு ப்ராஃபிட் வந்துருச்சு, நூறுரூபா போட்டு நூற்றி நாலு ரூபா வந்துருச்சு, நான் எக்ஸிட் ஆகிறேன், நூற்றி ரெண்டு ரூபா ஆயிடுச்சு எக்ஸிட் ஆகிறேன்னு ட்ரேட் பண்ணி வெளியில் வர்றது உண்டு. ஆனால் அது இன்னும் ரெண்டு ரூபா போனால் ப்ராஃபிட் ஜாஸ்தி தானே, five percent profit, six percent. சில பேர் அந்த மாதிரியும் லாஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து லாஸ் வந்து நைன்ட்டி எயிட் ருபீஸ் இருக்கும், ஸ்டாப் லாஸ் போட்டு வெளியில் எக்ஸிட் ஆகலாம். நிறைய இப்போலாம் டெக்னாலஜிக்கல் அட்வான்டேஜ் வந்துருச்சு. பட் இருந்தாலும் அது நூற்றி ரெண்டு போகாதா, வெயிட் பண்ணி பார்ப்போம்னு வெயிட் பண்ணி டைம் ஆகும்போது லாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இன்ட்ராடேல இந்த மாதிரி லாஸஸ் ஆகிறது உண்டு. எஃப்என்டோலையும் இதே மாதிரி இந்த எமோஷ்னல் கிவிங் இதில் வந்து நம்ம விட்டுருவோம். நம்ம இன் இன்னொரு ரெண்டு ரூபா அதிகமான விற்றுடலாம், இல்லை ஒரு ரூபாயில் லாஸ் இருக்குது இன்னும் கொஞ்சம் ஏறுனா விற்றுடலாம். இந்த மாதிரிலாம் இதை வந்து யாராலையும் சொல்லித்தர முடியாது. நமக்கு நாமே ப்ராக்டிஸில் மூ மூலமாக மட்டும்தான் வரும். இதை டெய்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நோட்ஸ் எடுத்து இதை நான் வந்து ஷேர்கானோட ஒரு trading கிளாஸஸ் போயிருக்கேன், அதுலேயும் அதை தான் சொல்லுவாங்க, எல்லா நாளும் ட்ரேட் பண்ண முடியாது, ஸ்டாப் லாஸ் போட்டு ஸ்டாப் லாஸ்னால் அன்றைக்கி நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஆகணும். அடுத்த நாள் trading பண்ண முடியும்னு தோணுனா மட்டும்தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். அவங்க சொல்லிக் கொடுத்ததெல்லாம் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் அவங்க கைட் பண்ணாங்க, இன்றைக்கி இது பண்ண முடியாது பண்ண முடியாது தியரி அதை ப்ராக்டிக்கல் கிளாஸஸில் கைட் பண்ணாங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் வந்து சில சமயம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கு. பட் அதுக்கான டைம் ஒதுக்கி கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கு வந்து இட்ஸ் அது ஒரு ஹியூஜ் ஒரு கடல் மாதிரி. அதை வந்து ஒரே வருஷத்துலேயோ ரெண்டே வருஷத்துலேயும் பண்ண முடியாது. ரெகுலராக ஒரு காலேஜ் படிக்கிற மாதிரி பண்ணணும். அது ஃபுல் டைமாக பண்ணோம் மட்டும்தான் அந்த நீங்கள் சொன்ன செவன் பர்சன்ட் வந்து அட்லீஸ்ட் ஒரு டபுள் டிஜிட் க்ராஸ் ஆகி போகும். இல்லைனா அது இன்னும் அதிக லாஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
உண்மையாகவே இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணி பெரிய அளவில் சம்பாதிச்சவங்கன்னு யாராவது இருக்காங்களா? இல்லை வந்து இது சும்மா வந்து அந்த நொடியில் வரக்கூடிய ஆசையினால் நம்ம போய் ஜாயின் பண்ணி அன்சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வரோம்?
இப்போ நான் ஒரு மாதத்தில் ஒரு ட்ரேட் பண்ணி எனக்கு ஐம்பதாயிரம் ப்ராஃபிட்னா அடுத்த இருபது மொ ஒரு மொத்தம் இருபது நாள் ஒரு மாதத்தில் ஒரு நாள் ப்ராஃபிட் ஐம்பதாயிரம்னா மற்ற பத்தொம்பது நாள் கிளாஸஸை நான் நான் லாஸ் பண்ணியிருப்பேன், இல்லை ட்ரேடே பண்ணியிருக்க மாட்டேன். நான் கிளாஸ் எடுக்கும்போது அந்த ஒரு நாள் ட்ரேடை தான் காமிப்பேன். மற்ற நாள் லாஸ் ஏன் ஆச்சுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ராஃபிட்டும் காமிச்சிட்டேன், லாஸும் ஏன் ஆச்சுன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் லாஸ் ஆன பிறகு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ஈஸியாக, இந்த மாதிரி இந்த இது தப்பு பண்ணதுனால இந்த லாஸ் ஆயிடுச்சு. ப்ராஃபிட் வந்து இது பண் இது கரெக்டாக போட்டேன் வந்துடுச்சு ப்ராஃபிட்னு சொல்லிடலாம். இதை நான் எக்ஸிக்யூட் இதை நான் சொல்லி தந்துட்டேன், பட் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதே மாதிரி லாஸஸ் வந்தாலும் நீங்கள் நோட் பண்ணி, ப்ராஃபிட் வந்தாலும் நோட் பண்ணி, அடுத்தடுத்த இதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து எக்ஸிக்யூட் ப்ராக்டிக்கலாக எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் பண்ணுறது கரெக்டானு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். பட் அவ்வளோ டைம் இருக்கா, ஒரு பத்தாயிரரூபா லாஸ் ஆனாலும் அதை பண்ண முடியுதா அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, போர்ட்ஃபோலியோவில் ஒரு லட்ச ரூபா லாஸ்ன்னு நம்ம பார்ப்போம் ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்டில். அந்த இத்தனைக்கும் அதை ரியலைஸ் பண்ணியிருக்க மாட்டோம். Unrealised loss minus one lakh இருக்கும். அதை பார்த்தோன்னே இன்னும் கம்மியாயிடுச்சுன்னா ஓவரால் ஃபைவ் லேக் போர்ட்ஃபோலியோவில் மைனஸ் ஒன் லேக் இருக்குது. மைனஸ் ஒன் லேக் பார்த்தோன்னே ஐயோ லாஸ் ஆயிடுச்சுன்னு எக்ஸிட் ஆகுறாங்க தான் நிறைய பேர். இது அன்ரியலைஸ்டு, என்னால் இன்னும் பணம் போட முடியும்னா போடலாமா, நல்ல கம்பெனியாக இருந்தால் இன்னும் வாங்கலாமான்னு தெரிஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஃப்யூச்சர் இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு அந்த கம்ப்ளீட் போர்ட்ஃபோலியோ ப்ராஃபிட்டபுளாக ப்ளஸ் ஒன் லேக்.
சார், இப்போ என்னுடைய டைரக்ட் கொஸ்டின் என்னென்னா, இப்போ வந்து டேட்டா படி, செபியோடைய டேட்டா படி பார்க்கும்போது யார் யாரெல்லாம் இண்டிவிஜுவல் ட்ரேடர்ஸ் வந்து எஃப்என்டோ போய் ட்ரை பண்ணி பார்க்குறாங்களோ எல்லாருமே வந்து அவங்களுடைய பணத்தை இழக்கிறாங்க அப்படின்றது தான் டேட்டா சொல்லுது. இப்போ இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் நிறைய கோச்சிங் கிளாஸஸ்லாம் நிறையா பேர் எடுக்கிறாங்க. இப்போ அந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணது மூலமாக யாராவது வந்து பணம் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா நிறைய கோச்சிங் கிளாஸஸ் நடக்குது, நிறைய பேர் போய் அட்டன் பண்ணுறாங்க, யாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்றப்ப அதில் என்ன யூஸ் இருக்குது?
இது எக்ஸ் இது அட்டன் பண்ணுறவங்கள தான் கேட்கணும். நான் வந்து stock market இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் நான் கோர்சஸ் எடுத்திருக்கேன், நானும் வெபினார் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். பட் அந்த கோர்சஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. ஏன்னா இதை போட்டு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் டேட்டா பாயிண்ட்ஸ் வருமான்றது தான் நான் சொல்லிக் கொடுத்தது. பட் இப்போ நீங்கள் கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மக்கள் விரும்புகிறதும் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ட்ரேட் பண்ணால் இன்றைக்கி எனக்கு காசு வருமா, எஃப்என்டோவில் இன்றைக்கி ட்ரேட் பண்ணுறேன் எனக்கு ஒன் மந்தில் வந்து ஒன் லேக் ப்ராஃபிட் வருமா, டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் வருமா, ஸோ அது இமீடியட் ப்ராஃபிட். அந்த மாதிரி இன்றைக்கி போட்டால் நாளைக்கு காசு, இன்றைக்கி போட்டால் இன்றைக்கே காசு, இதுதான் எதிர்பார்க்குறாங்க. இதை தான் ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் சொல்லித்தராங்க. யூடியூப்லேயும் சரி, எல்லாத்துலேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, உங்களுக்கு சொல்லும் போது ஈஸியாக trading அந்த நிறைய சார்ட்ஸ்லாம் வந்துருச்சு. அந்த சார்ட்டை வச்சு எஃப்என்டோ நேம்ஸை வச்சு எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். நான் சொன்ன மாதிரி டெக்னிக்கலாக எல்கேஜியில் என்ன டேபிள்ஸ்லாம் வந்து இதுதான், ஒன் இன்ட்டு ஒன்னா ஒன்று தான். அதை வந்து வேறு வேறு மாதிரி என்ன சொன்னாலும் அதே தான், நம்பர் மாற போகிறதில்ல. பட் நான் அந்த கா அந்த ஸ்டாக்கில் இன்றைக்கி போட்டு இன்றைக்கி அதே ப்ராஃபிட் வருமா அப்படின்னா நான் சொல்லி கொடுத்துட்டேன், அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதே வருமானா அது தெரியாது. நான் அதையும் டிஸ்க்ளைமராக சொல்லிவிடுவேன். பட் உங்களோட ஆர்வத்தில் நீங்கள் வந்து சரி நான் இன்றைக்கி வந்து ஒரு ஐநூறுரூபா ப்ராஃபிட் பார்க்கணும், ஐயாயிரரூபா ப்ராஃபிட் பார்க்கணும், என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பத்தாயிரரூபா நான் சொல்லும் போது நீங்கள் நிறைய வேணாம் டென் தௌசண்ட் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னா உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து தானாக வந்துட போகுது. நீங்கள் எனக்கு கோர்ஸ் வாங்குறதுக்கோ இல்லை கற்றுக்கிறதுக்கோ ஒரு three thousand five thousand pay பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஈஸியாக உங்களுக்கு ட்ரேடிங்கில் ப்ராஃபிட்டோ லாஸ் வந்தாலும் இன்னும் கற்றுக்கணுன்னு இன்னொரு ten thousand fifteen thousand pay பண்ண ரெடியாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ உள்ளே போடுறீங்க, உங்களோட ஆசை தான் நான் தூண்டி பணம் பண்ணுறேன். ஆஸ் அன் யூடியூபரோ இல்லைனா ஒரு நல்ல ஜென்யூனாக சொல்லணும். எல்லா யூடியூபரும் சொல்ல, நான் எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன். பட் எக்ஸிக்யூட் பண்ணும்போது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா நான் தான் தப்புன்னு நானும் எடுத்துக்க மாட்டேன், உங்களாலையும் ப்ளேம் பண்ண முடியாது.
ஏன்னா ஜென்ரலாக வந்து இந்த ரியாலிட்டி வெர்சஸ் எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போ எக்ஸ்பெக்டேஷன்ன்றது வந்து நமக்கு பணம் பண்ணணும்னு ஆசை, பட் ரியாலிட்டியாக பார்க்கும்போது இங்கே பணத்தை எல்லாருமே இழக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கரெக்ட்.
ஸோ அதனால தான் அது நான் டேரெக்டாக கேட்டேன்.
அது நீங்கள் கேட்குறது கரெக்ட். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த அதாவது பார்க்குறவங்க வந்து ரியாலிட்டி வந்து இப்படி தான் இருக்கும்ன்றதை முன்னாடியே அக்செப்ட் பண்ண மாட்டேன். எனக்கு டைம் இருக்குன்னு. ஏன்னா இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய ஆடு பார்க்குறோம். ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னால் எனக்கு டைம் இருக்கே, காலையில் ஒரு எட்டு மணிக்கு உட்காந்து கால் மணி நேரத்தில் ட்ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிடலாம். ட்ரேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது எக்ஸிக்யூட் ஆகுதா இல்லையா, ஏன் ஆகலை, அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு எண்ட் ஆஃப் டே டைம் இருக்கா, நெக்ஸ்ட் டே பண்ணும்போது டைம் இருக்கா, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ். இன்னொன்று, எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் கற்றுக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம காலேஜ் போனால் ஒரு நாலு வருஷத்துக்கு வந்து டைம் கொடுக்குறோம், சில ஃபீஸுன்னு பே பண்ணுறோம். அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் பே பண்ணுற ஃபீஸ் வந்து அந்த வருஷத்துக்கு ஒன்றே கால் லட்சம் லூஸ் பண்ணுறாங்கன்னு செபி சொல்கிறாங்க. அந்த one point two five lakhs வந்து நான் கற்றுக்கிறதுக்கு கொடுத்த ஃபீஸு நெக்ஸ்ட் இயர் நான் பே பண்ணுறேன், நெக்ஸ்ட் இயர் நான் கற்றுக்கிறேன்னா என்ன தப்பு பண்ணேன், இதெல்லாம் நோட் டவுன் பண்ணால் தான் வந்து யாராக இருந்தாலும் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது இது பண்ணுறது கரெக்டுன்னு சொல்ல வரல. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ பண்ணுறதுக்கு வந்து எத்தனை பேருக்கு டைம் இருக்குன்றது யாருமே உட்காந்து யோசிக்கிறது கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இவ்வளோ வேலை பண்ணுறதுக்கு பதில் ஒரு ஸ்டாக்கை வாங்கி வச்சு பணம் பண்ணுறது கஷ்டம், பண்ணுறதுவே பண்ண முடியாது, முடியவே முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஷார்ட் டேர்மாக பணம் பண்ண முடியாது.
ஏன்னா நிறைய பேர் வந்து ஏன் இப்படி சொல்கிறேன், நான் பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் போடலாம். பட் ஆனால் ஒருத்தர் பணம் பண்ணிவிட்டு மீதி பத்து பேர் லூஸ் பண்ணவங்க என்றைக்கு தான் ஜாஸ்தி. ஸோ ஆசையினால் உள்ளே வராதிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஐஎஃப்எஸ் ஸ்கேம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஆல்ரெடி கடனில் இருந்தார், இஎம்ஐ பே பண்ணிக்கிட்டு கிரெடிட் கார்டு லோனு அது இதுன்னு வச்சுருந்தார். பட் நான் சொன்னதையும் மீறி சார் ஒரு லட்சம் கொடுத்தா எட்டாயிரம் தராங்கன்னு சொல்லி ஒரு லட்சம் கடன் வாங்கி கொடுத்து வாங்கினார். அதுக்கு கடனே கொடுத்துட்டு போயிடலாம். அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்தாரு. அடுத்த சிக்ஸ் மந்த்ஸில் அந்த ஸ்கேம் பர்ஸ்ட் ஆகி பணமும் போச்சு. ஸோ இந்த மாதிரி ஏமாறுறவங்க தான் அதிகம்.
சார், இப்போ அந்த trading பற்றி பேசும்போது ஜென்ரலாக ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லுவாங்க. ட்ரேடிங்கிறது வந்து பியூராக லக்குங்க, உங்களுக்கு வந்து லக் இருந்தது அப்படின்னா பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து சில பேர் சொல்லுவாங்க, இல்லை வந்து சரியான மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு எக்ஸ்பர்ட்ஸும் ஒவ்வொரு விதமான மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க, நிறையா ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி நம்ம அடித்தா தான் வந்து நமக்கு வந்து பணம் கொட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ட்ரேடிங்கிறது வந்து எப்படி?
இப்போ கேசினோ போனால் அந்த கார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை கேம்ஸ் எது வேணா இருக்கட்டும், இது நிறைய இங்கிலீஷில் கூட படம் மூவிஸ்லாம் வந்திருக்கு, இங்கிலீஷ் மூவிஸ். அந்த கேசினோ போய் பணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது வந்து ஆயிரத்தில் ஒன்று, லட்சத்தில் ஒன்று. இப்போ நம்ம பேசுகிறதும் அந்த மாதிரி தான். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்னு உள்ளே வந்து பணம் பண்ணோன்னு வந்துட்டு எத்தனை பேர் ப்ராஃபிட் பண்ண ட்ரேடிங்கில், stock market இருக்குது, stock market ட்ரேடிங்கில் வந்து பணம் பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கரெக்டாக வருமா இல்லையான்னு பார்த்து டைம் கொடுத்து பண்ணுறவங்க ரொம்ப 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 கம்மி. ஸோ அதனால தான் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. பிளண்ட்டாக நான் வந்து யார் கேட்டாலும் trading டிப்ஸ் கொடுக்கறது கிடையாது, நானும் பண்ணுறது கிடையாது. எனக்கும் அது கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஏன்னா என்னோடய மென்டாலிட்டி மாறிடும். எனக்கு வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பணம் வந்து வளரணும், ஒரு வெல்த்து க்ரியேட் பண்ணணும், லாங் டேர்ம். ஒரு இடம் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனால் தான் அது வந்து அப்ரிஷியேட் ஆகும். அது வந்து நம்ம வீடு கட்டுவோம், இல்லை வாங்கி வச்சு சொத்துன்னு சொல்லி அடுத்த ஜென்ரேஷனுக்கோ இல்லை நம்ம தேவையானப்போ விற்கிறதுக்கோ யூஸ் பண்ணுவோம். பட் stock market ஐ அந்த மாதிரி பார்த்தா மட்டும்தான் உங்களால் பணம் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து இருபது வருஷத்தில் வந்து அஞ்சு கோடி இருபது கோடி பத்து கோடிலாம் வந்திருக்கு. நான் அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் லாஸ்ட்டு ஒன் இயரில் ஸ்டாக் அனலைஸ் பண்ணும்போது பார்த்துருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேடிங்க்காக லட்சக்கணக்கில் ஒரு மா ஒரு வருஷத்தில் விட்டுறத கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கோ உங்கள் நெக்ஸ்ட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு two one or two lakhs போட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் உங்களால் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்தாலே சொல்கிறேன், நல்ல கம்பெனி நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு கொடுக்குற டைமை ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணுங்கள். டைட்டன் மாதிரியான கம்பெனியோ, ஏஷர் மோட்டார்ஸ், டிசிஎஸ், இதை அனலைஸ் பண்ணால் நமக்கு தெரியும் இந்த கம்பெனி இன்னும் நல்லா இருக்குமா, அடுத்த டூ டு த்ரீ இயர்ஸ் இருக்குமா, ஃபைவ் இயர்ஸ் இருக்குமா, இதில் பணம் இப்போ போடலாமா. இதை கற்றுக்கிட்டாலே உங்களால் பணம் சேர்க்க முடியும். ஷா இதுவும் பாசிவ் இன்கம் தான். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் உங்ககிட்ட ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி வேணும்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் வச்சு பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கண்டிப்பாக கோடி கணக்கில் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது best compared to trading.
Sir, இப்போ நிறைய பிகினர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்ருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லான ஆட்கள் பற்றி படிச்சிருப்பாங்க, இல்லை அவங்க பேசுகிறத கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்மளும் பேசாமல் வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் நம்மளும் ஏதாவது ட்ரேட் பண்ணலாமே அப்படின்லாம் தோணும். இப்போ அந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ்க்கு உங்களுடைய அட்வைஸ் அப்படின்றது என்ன?
தியரட்டிக்கலாக பார்த்தா சேஃபாகவே இது எல்லாமே பண்ண முடியும். ஃப்யூச்சர்ஸும் சரி ஆப்ஷன்ஸும் சரி, ரிஸ்க் இருக்குது எல்லாமே சொல்லிடுறாங்க. எந்த நீங்கள் எங்கே படித்தாலும் சரி, யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தாலும் கோர்ஸ் எடுத்து படித்தாலும் ரிஸ்க் இருக்குது, ஆனால் ஹெட்ஜிங் பண்ண முடியும், உங்கள் ரிஸ்க்கை குறைக்க முடியும், எல்லாமே சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம போய் பண்ணும்போது, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நான் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ச பொருள் வாங்கணுன்னா நோட் பண்ணிட்டு போனால் தெரியும் தௌசண்ட் ருபீஸில் வாங்க முடியுமான்னு. அதே மீறி போனாலும் தௌசண்டோ இல்லை எக்ஸ்ட்ரா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் ஆகும். அதில் ரிஸ்க்கு கிடையாது. அந்த பொருள் எதை சாப்ப சாப்பிட போகிறோம், இல்லைனா வச்சு இன்னொரு டூ மந்த்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் இந்த stock market டை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட பணம் இருக்கு இல்லைன்னாலும் உங்களால் பத்தாயிரரூபா வச்சு ட்ரேட் பண்ண முடியும், அஞ்சாயிரரூபா வச்சு ட்ரேட் பண்ண முடியும். லாஸ் வந்துச்சுன்னா கடன் வாங்கி தான் கொடுக்கணும். கடன் வாங்கி ஒன்ஸ் அந்த சைக்கிளில் மாட்டிட்டீங்கன்னா திருப்பி அந்த அதுலேருந்து வெளியில் வரதுக்கு மறுபடியும் கடன் வாங்கிட்டே தான் இருப்பீங்க. நிறைய பேர் இதில் கடன் வாங்கி லூஸ் பண்ணவங்க இருக்காங்க. ஒன்றுமே தெரியாமல் trading வந்து டென் ஃபிஃப்டீன் லேக்ஸ் லூஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. வீட்டுக்கு தெரியாமல் ட்ரேட் பண்ணி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அந்த எண்ணிக்கை ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ நீங்கள் ஆசைப்பட்டு உங்களுக்கு இன்னொன்று, இது லாஸ் ஆன பிறகு யார்கிட்டையும் போய் சொல்லவும் மாட்டாங்க. இது இப்போ ப்ராஃபிட்டும் யார்கிட்டையும் போய் நிறையவே சொல்கிறது இல்லை, லாஸ் ஆனாலும் சொல்கிறது இல்லை. அதுதான் இதில் பிரச்சனை. நான் அந்த இடத்துல ஒரு இடம் வாங்கியிருக்கேன்னு நிறைய பேர் சொல்ல மாட்டோம், க்ளோஸ் சர்க்கிள் மட்டும்தான். இப்போ stock market லாஸஸை நான் போய் ஐம்பதாயிரம் போயிடுச்சு, அஞ்சு லட்சம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது இல்லை
ஒரு அவமானமாக நினைப்பாங்கல்ல.
நிறைய பேர் இப்போது. அண்ட் இதை ஒரு ஃபீஸ் கொடுத்து நிறைய ரிசர்ச் அனலிஸ்ட் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பண்ணிங்கன்னா minimum twenty thirty percent yearly ப்ராஃபிட்டோட அவங்களே உங்களுக்கு ஸ்டாக் டிப்ஸ் கொடுப்பாங்க. அவங்க ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட், நான் சொல்கிறது செபி ரெஜிஸ்டர்ட். அவங்க வந்து இதுக்காகவே படித்து ஒரு ரிசர்ச் கம்பெனி வச்சு பண்ணுறாங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிங்க, பிகினராக இருந்தாலும் சரி, நாற்பது ஐம்பது வயசு ஆனாலும் சரி, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அவங்கக்கிட்ட போனீங்கன்னா ஸ்டாக் அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு ஃபீஸ் பே பண்ணுங்கள், நீங்கள் நிறைய இன்னும் பணம் க்ரியேட் பண்ண முடியும். அந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ஒரு த்ரீ பர்சன்ட் டூ பர்சன்ட் கொடுக்கறதுக்கு பதில் உங்களோட மொத்த பணத்தையும் இழக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார், இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை பொறுத்தவரையில் அதை வந்து நம்ம ரீட் பண்ணும்போது அது பியூர் கேம்பிளிங் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இன்ட்ராடே ட்ரேடு இல்லை வந்து ஸ்விங்கு இல்லை லாங் டேர்ம் இதெல்லாம் பார்க்கும்போது கூட வந்து அதில் வந்து ஒரு லாஜிக் தெரியுது. இதில் வந்து நிறைய அந்த கேம்பிளிங்க்கான சென்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய பேர் பணத்தை இழக்கிறாங்க. அப்படின்றப்ப செபி ஏன் இதை வந்து முழுவதுமாக நீக்கக்கூடாது?
இது வந்து ரொம்பவே தப்புன்னு சொல்ல முடியாது. இது அக்ராஸ் the world யூஎஸ்லலாம் வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷமாக போயிட்டுருக்கு. இதோட டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ்லாம் யூஎஸில் இருக்குது, இன்னும் மற்ற நாட்டிலலாம் இருக்குது. இது எஃப்என்டோன்னு சொல்கிறது இந்த கார்ன் ப்ரைஸஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்னு, அப்புறமா பெட்ரோலு, இதெல்லாம் இவ்வளோ ஃப்யூச்சருக்கு போகும். இப்போ நம்ம ஒரு பொருள் வந்து மூணு வருஷம் மூணு மாதத்துல இவ்வளோ போகும் இல்லை குறையும், அந்த ரேட்டுக்கு நான் வாங்கிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு நிறைய இப்போ மெக்டானல்ட்ஸு இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டேட்டோலாம் அவங்க சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் அந்த சைஸில் இருந்தால் மட்டும்தான் வாங்குவாங்க. ஸோ ஒரு விவசாயிகிட்ட கான்ட்ராக்ட் போடும்போதே எனக்கு த்ரீ மந்த்ஸில் எனக்கு இந்த இவ்வளோ டன்னு வேணும் இல்லை கிலோ வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க கொடுக்குற என்ன ஸ்வீ சீட் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து என்டையராக அதை ஃபாலோ பண்ணும். ஃபாலோ பண்ணால் அவனே ஃபுல்லாக ப்ரொக்யூர் பண்ணிப்பான். ஸோ இப்போ இப்போ இது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் அடுத்த த்ரீ மந்த்ஸ்க்கு அவன் கான்ட்ராக்ட் எடுத்துனா எல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாமே பண்ணும்போது அவனே ப்ரொக்யூர் பண்ணிப்பான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இந்த நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் வந்து பெட்ரோல் ப்ரைஸஸ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் என்ன, குளோபல் டிமாண்ட் என்ன, மேக்ரோ ஃபேக்டர்ஸ் என்ன, அதே மாதிரி ஒரு கோல்டாக இருக்கட்டும் இல்லைனா அந்த கம்பெனியாக இருக்கட்டும், இந்த ஃபேக்டர்ஸ் அனலைஸ் பண்ணி இப்போ ஸ்டாக்லேயே வந்து நம்ம ஏன் வாங்கி வைக்க சொல்கிறோம். ஒரு இடம் வாங்குறதே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் ரேட் ஏறி போய்டும், நான் இப்போவே வீடு வாங்கணும்னு நிறைய பேர் பதறுவாங்க. ஏன் அஞ்சு வருஷத்தில் ரேட் ஏறும், எவ்வளோ ஏறணும்னு தெரியாது, ஆனால் ஏறிடணும்னு ஒரு பயத்தில் தான் வாங்குகிறோம் வீடு வாங்குறதும். இந்த ஸ்டாக்லேயும் எஃப்என்டோ வந்து இந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாடுற விளையாட்டு. இப்போ கேசினோ ஃபுல்லாக பேன் பண்ணுறது கிடையாது, அதே மாதிரி இதையும் ஃபுல்லாக பேன் பண்ண முடியும். இதை வந்து லிமிட்டேஷன்ஸ் இப்போ செபியே பயப்படுற அளவுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இப்போது பெஸ்ட் எக்ஸாம்பிள், ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் ஆன அன்றைக்கி நாலாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே விழுந்துச்சு. அது வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த த்ரீ டேஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாலு, பயங்கர ரெக்கவரி. இந்த அளவுக்கு பார்த்துட்டு தான் இப்போ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன்லேருந்து சக்திகாந்த் தாஸ் ஆர்பிஐ கவர்னர் எல்லாருமே சொல்கிறது மார்க்கெட் வந்து ஃப்ராத், அதாவது நொர தான் மேலே இருக்குது, எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, யாரும் எஃப்என்டோ பண்ணாதீங்கன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பேன் பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. இது தீ சுடும்னு எல்லாரும் அவங்களே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி தான். பட் ஆனால் சுட்டாலும் இன்னும் போய் கை வச்சுட்டு இன்னும் ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும்னு நம்பி தான் உள்ளே போயிட்டுருக்காங்க.
Thank you sir.
Thank you.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.